எல்லாத்துக்கும் வணக்கம். Wish you advance many more happy new year. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம நண்பர்கள் எல்லாரும் சார் எங்கே சார் போயிட்டீங்க, எப்போ பார்த்தாலும் இதே கேள்வி தான். நான் எல்லாத்திட்டையும் இதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சார் எனக்கு நிறைய வேலை இருக்குது, நம்ம வந்து டெய்லி வீடியோ போடுற மாதிரி நம்மக்கிட்ட இல்லை, நம்ம ஒரே விஷயத்த நம்ம எவ்வளோ நாள் தான் சொல்லிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறனால வந்து நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம அதை பற்றி பேசுகிறதில்ல. ஸோ எல்லோரும் திரும்ப திரும்ப கேட்குறதுனால நம்ம எல்லாம் கொடு சொல்கிறோம். அப்புறம் சார் நியூ இயருக்கு என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து மிஷினில் வந்து நம்ம மூணாயிரரூவா வந்து தள்ளுபடி பண்ணி எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு மிஷின் கொடுக்குறோம். சரிங்களா? நாளைக்கு துணி எடுக்கிறவங்களுக்கு மிஷின் எடுத்து துணி எடுத்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொடுக்குறோம். அது போக ஒரு சிறப்பு பரிசு ஒன்று கொடுக்குறோம். அது வந்து இங்கே மிஷின் நாளைக்கு எடுக்க வரும்போது அது சர்ப்ரைஸாக நாங்கள் கொடுப்போம். ஏன்னா வெளியெல்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னம்னா அது இவ்வளோ தானா, இவ்வளோ இப்படித்தானா அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ நாளைக்கு வர்றவங்களுக்கு நாளைக்கு மிஷின் ஏற்கனவே புக் பண்ணியிருக்காங்க, புக் பண்ணவங்களுக்கும் அதே கிஃப்ட்டு கொடுத்துருவோம், சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் கொடுத்துருவோம். நாளைக்கு ஏன் ஆல்ரெடி புக் பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து நியூ இயர் அன்னைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நாளைக்கு நம்ம கொடுத்துருவோம். நாளைக்கு டெலிவரி எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நாளைக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு, அது போக ஒரு ஆஃபர் ஒன்று நம்ம பண்ணுறோம். சரிங்களா? இது வந்து நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான். புக் பண்ணிருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு நியூ இயருக்கு புக் பண்ணுறேன், நான் அப்புறம் எடுத்துக்கிறேன், நான் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் இருக்கிறனால வந்து நம்ம இந்த டைம் வந்து இந்த மாதம் மிஷின் வந்து அவ்வளோக்கா போகலை, அந்த அளவுக்கு போ ரொம்ப அதிகமாக போகலை, நார்மலாக மூவிங்கில் தான் நமக்கு போயிருக்கு. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. நம்ம ஆளுக்கு மட்டும்தான் வந்து மார்கழி மாதம் எடுக்கலை, ஆனால் மற்றவங்களாம் மார்கழி மாதம் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நமக்கு எல்லா மாதமும் போன்ற அளவுக்கு இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து எல்லோரும் புக் பண்ணியிருக்காங்க எல்லாம். சார் எனக்கு வந்து நான் தை மாதம் எடுத்துக்கிறேன், தை ஒன்றாந்தேதி எடுத்துக்கிறேன், தை பொங்கலப்போ எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மிஷின் பக்கம் புக்கிங் ஆகிருக்கு. ஸோ அந்த மிஷினோட விலை இப்போ விறுவிறுப்பாக நடந்துகிட்ருக்கு. இப்போ எங்களுக்கு பசங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மார்கழி மாதம் புரட்டாசி மாதமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஷினரிஸ் போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த டைமில் வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிற பக்கம் ஒரு நாலு பேர் மட்டும் ப்ரொடக்ஷனுக்கு வச்சுக்குவோம், மிஷின் ப்ரொடக்ஷனுக்கு. ஸோ நீ அடுத்த மாதம் வந்து ப்ரொடக்ஷன் இப்போவே எச் பண்ணிட்டோம், ஏன்னா புக்கிங் நிறையா வந்திருக்கு. தை மாதம் அப்படிங்கும்போது மார்கழி முடிஞ்சு தை மாதம் புக்கிங் வந்து ப்ரொடக்ஷன் நிறையா வந்திருக்குங்க. அதனால் ப்ரொடக்ஷன் நாங்கள் எச் பண்ணிட்டோம். அதான் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு இப்போது எப்போ எடுத்தாலும் புக் பண்ண ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோம், கிஃப்ட்டு பண்ணுறோம். சரிங்களா? அதனால் வந்து எல்லாத்துக்கும் ஒன்றும் எதுவும் பிரச்சனை இல்லை.
ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். மிஷின் இப்போ வந்துட்டு இருக்குங்க. அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே மிஷின் வந்துடும்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ நம்ம வீடியோ போட்டு முடிக்கிறதுக்குள்ளே மிஷின் வந்துடும். இதுதான் நேச்சுரல். இப்போ வந்து இப்போ வந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக தான் மிஷின் இருக்குங்க. மிஷின் இன்றைக்கி வந்துடும். இன்றைக்கி ஒரு ஏழு மிஷின் வருது. அன்னைக்கு அதே மாதிரி தான் ஏழு மிஷின் சொன்னால் நாலு மிஷின் தான் வந்தது. இன்றைக்கி இப்போ இங்கே உள்ள ஒரு ஏழு மிஷின் இருக்குது. மறுபடியும் இப்போ ஒரு ஏழு மிஷின் வந்துட்டு இருக்குது. மொத்தம் பதினாலு மிஷின் ஆச்சு. டெய்லி இப்படி வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நீ மாதம் வந்து உங்களுக்கு தை பிறக்க போகுது, நீ வளர்ப்புற இது வளர்ப்புறீங்கனால வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் நல்லா போயிட்டுருக்குங்க. இது நூல் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இது மெட்டீரியல் மெட்டீரியல் ஒரு லாரியில் வந்துட்டு இருக்கு. அது இன்றைக்கி பூரா வந்துருங்க. எல்லாம் நாளைக்கு காலை போது எல்லாம் ஃபுல் ஆயிரும். டோட்டலாக எல்லாம் ஃபுல் ஆயிரும். அதனால் வந்து இனி எல்லாமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். சரிங்களா? வாங்க நூலை காமிக்கிறேன் வாங்க. மார்க்கெட்டில் வந்து இப்போ எங்கிட்ட லோக்கலில் இருக்கிறவங்க வந்து நூல் எப்படி போகுதுங்க, நீங்கள் எப்படி சேல் பண்ணுறீங்க, எங்ககிட்ட வந்து கொஞ்சம் நூல் வந்து ட டஸ்ட்டு வருதுங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நான் எல்லாத்தையுமே நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். சரிங்களா? அதாவது வந்து நம்ம கையில் பிரிக்கிற நூலுக்கும் நம்ம மிஷினில் ஓட்டுற நூலுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, வித்தியாசம் இருக்குது. கையில் பிரிக்கிறது வந்து பந்து மாதிரி வரும், இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரும். எதுக்காக எதனால சாஃப்டாக வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கையில் மட்டும்தான் பிரிக்கிறோம். இதில் வந்து அந்த மிஷினில் அந்த பல்லு போட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் வந்து ரொம்ப அமுங்கி வரும், ப்ரெஷர் ஜாஸ்தி வரும். இப்போ அந்த ப்ரெஷர் கம்மி பண்ணுறதுக்கு நாங்கள் பேசிட்டோம். இப்போ அந்த ப்ரெஷர் வரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மெலிசாயிரும். ஹார்டாக இருக்கிற நூல் வந்து மெலிசாயிரும். அப்படி மெலிசாகும்போது கொஞ்சம் டஸ்ட்டு வரும். ஸோ அந்த மாதிரி டஸ்ட்டு வரும்போது நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம உதறணும். இதெல்லாம் வந்து நம்ம டஸ்ட்டு வந்து உதறி போட்டது, ரிமூவ் பண்ணி போட்டது. ஸோ இது நம்ம இதில் வந்து டஸ்ட் அவ்வளோக்கா வராது. சரிங்களா? இதில் வந்து டஸ்ட்டு வராது. ஆனால் ரிமூவ் பண்ணாமல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் டஸ்ட்டு வரும். இதெல்லாம் வந்து டஸ்ட்டு தான் பார்த்தீங்களா, இதெல்லாம் டஸ்ட்டு. இது வந்து நூற்றுக்கு ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி போகும். ரைட் இல்லைங்களா? நூற்றுக்கு ஒரு அஞ்சு கிலோ போகும். இதான் டஸ்ட்டு. ஸோ நம்ம இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இந்த நூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபஸ்ட் குவாலிட்டியாக மாறிடும். அவ்வளோதான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபஸ்ட் குவாலிட்டியாக மாறிடும். நம்ம அதை நம்ம பண்ணிக்கலாம். அது அது பண்ணால் தான் நம்ம ப்ராப்பராக நம்ம வந்து மார்க்கெட்டில் நம்ம வந்து இந்த நூலை கொண்டு போய் நம்ம சாம்பிள் கொடுத்தாலோ சாம்பிள் கொடுத்தாலோ சாம்பிள் காமிச்சாலோ இதை வந்து வாங்குவாங்க. நம்ம அந்தளவுக்கு வந்து நம்ம இந்த நூலை வந்து ப்ராப்பராக நம்ம கரெக்டாக உதறி அதை குவாலிட்டியாக கொண்டு வரணும். அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு அந்த நூலை வந்து குவாலிட்டியாக கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க்கெட்டில் சேல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த டஸ்ட்டு வேண்டாம் தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த நூலோட குவாலிட்டி இப்படி தான் நம்ம பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வந்து நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பசங்க போட்டு உதறுவாங்க, டஸ்ட்டை க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி அந்த டஸ்ட்டை ரிமூவ் பண்ணும்போது அந்த மிஷினோ அந்த மிஷினில் பிரித்த நூலோட குவாலிட்டி வந்து தரம் உயர்ந்துடும். அப்படி பண்ணோம்னா நம்ம ஈஸியாக நம்ம சேல் பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த டஸ்ட்டை உதறாமல், இந்த நூலை உதறாமல் இந்த டஸ்ட்டோட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கடைக்காரங்க வாங்குவாங்க, நெக்ஸ்ட் டைம் வாங்க மாட்டாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இதோட ரீசன். ஸோ நம்ம வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ணி கொடுக்கலாம். சில பேர் வந்து எனக்கு வந்து மிஷின் வாங்க பணம் இல்லை, எனக்கு நூல் கொடுங்க, எனக்கு நூல் நான் வியாபாரம் பண்ணுறேன், நான் அந்த தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நான் ஃபஸ்ட்டு நூலை வந்து நான் சேல்ஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் மிஷினை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நாங்கள் வந்து நூல் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்த புதுசில் எல்லாத்தையுமே வந்து இலவசமாக கொடுத்தோம். இப்போ நம்ம இலவசமாக நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து சப்ஸ்கிரைபரும் அதிகமாகிட்டாங்க, நம்மளுடைய வாடிக்கையாளரும் அதிகமாகிட்டாங்க. ஸோ நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேரை இரநூறு பேர்த்துக்கு நாங்கள் நூல் கொடுத்தோம். இன்றைக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. ஐம்பது கிலோ நூல் உங்களுக்காக கிலோ எழுபத்தஞ்சு ரூபா போட்டு ஒரு பண்டல் மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா நீங்கள் ஒரு முதலீடு பண்ணி நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் இறக்கி பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நூல் வியாபாரம் ஆகுது, எந்த அளவுக்கு நீங்கள் போகுது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தொழில் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது போயிடும். சரிங்களா? அதாவது மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், என் கையில் மிஷின் வாங்க பணம் இல்லை, நான் வந்து நூலை வாங்கி சேல் பண்ணுறேன், எனக்கு நூலை நீங்கள் கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு நூலை வாங்கி எனக்கு சேல் பண்ணி ஓகே எனக்கு பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, உங்களுக்கு மிஷின் வாங்க பணம் இல்லை அப்படின்னா எங்கள் கம்பெனியில் உங்களுக்கு நாங்கள் அதுக்கு உண்டானது மிஷினை கொடுத்து நூலை வாங்கிக்கிற மாதிரியோ இல்லை மிஷினை கொடுத்து மாதம் மாதம் கொஞ்சம் பணம் வாங்கிக்கிற மாதிரியோ ஒரு யோசனை எங்ககிட்ட இருக்குது, ஒரு ப்ராசஸ் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு நூலை வாங்கி அதை சேல் பண்ணி எனக்கு ஓகே நான் வந்து இந்த நூலை வந்து நான் விற்கிறேன், நான் சேல் பண்ணுறேன், எனக்கு வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மிஷினை வந்து நான் இஎம்ஐலேயோ இல்லை ஒரு பார்ட் அமௌண்ட் கொடுத்தோ மாதம் மாதம் அந்த நீங்கள் நூலை வியாபாரம் பண்ணி அந்த காசை வாங்குற மாதிரி நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோம். இது எல்லாத்துக்குமே கிடையாது. எனக்கு அந்த பணம் இல்லை, என்னால் பணம் இல்லை, என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய புத்தாண்டு அன்னைக்கு புதுசாக நாங்கள் வந்து ஒரு அறிவிப்பை, இந்த திட்டமாக அருமையான ஒரு திட்டத்தை அறிவிக்கிறோம்.
சரிங்களா? இந்த திட்டத்தை நீங்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக வியாபாரம் பண்ணினீங்கன்னா எங்களால் முடிஞ்ச உதவியை, எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரிங்களா? நாம் போதும், நம்ம வந்து இது நாள் வரைக்கும் வந்து நம்ம மிஷினில் சம்பாரிச்சதும் சரி, நம்ம கார்மெண்ட்ஸில் பனியன் கம்பெனியில் சம்பாரிச்சதும் சரி, அது வேறு கான்செப்ட், அது போயிட்டுருக்கு. ஸோ இனி வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு மக்களுக்காக, இல்லாதவங்களுக்காக நம்ம பண்ணலாம். ஒரு சேவை நம்ம பண்ணுற அளவுக்கு நம்ம பெரிய வந்து அந்த அளவுக்குலாம் கிடையாதுங்க. இல்லாதவங்களுக்கு ஒரு கடனாக கொடுத்து நம்ம பண்ணலாங்கிற ஒரு முடிவில் நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். வாங்கிட்டு நீங்கள் கொடுக்க முடியல அப்படிங்கிற பேச்சு இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் துணி வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நூலை வந்து நீங்கள் சேல் பண்ணுங்கள். மீதி துணியோட காசும் ப்ளஸ் மிஷினுக்கு உண்டான பணமும் அப்போதைக்கப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்துருங்க. சரிங்களா? நீங்கள் ஐம்பது கிலோ துணி வாங்குறீங்க, நூறு கிலோ துணி வாங்குறீங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் துணி வாங்குறீங்கன்னா கூட எனக்கு அதிகமாக ஒன்று வேணாம், ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நூறு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் எனக்கு சேர்த்தி கொடுங்க. நீங்கள் நூறு வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் விற்றுக்கு, நீங்கள் மார்க்கெட்டில் வெளியே விற்கும்போது நீங்கள் நூறுரூவாய்க்கு கூட நீங்கள் விற்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து நூறு கிலோ துணி விற்றீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூபா வருது. ஐயாயிரரூபா மிஷினுக்கு துணிக்கு. சரிங்களா? ரெண்டாயிரரூபா வந்து உங்களுடைய அந்த நூறு கிலோவுக்கு உண்டான லாபத்துலேருந்து ரெண்டாயிரம் நீங்கள் எனக்கு கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா போதும் எனக்கு. நூறு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுங்க, மீதி மூணாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு திட்டம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். இதில் வந்து பயனடைஞ்சு முன்னேறதும் இதை வேண்டாம் உதாசீனப்படுத்துறதும் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். சரிங்களா? அதனால எதுலேயுமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்க, எல்லாமே திருவினையாக்கும். முயற்சி திருவினையாக்கும். சரிங்களா? நம்ம முயற்சி பண்ணாமல் வீட்லேயே உட்கார்ந்துருந்தாலோ இல்லை வெளியே எங்கேயுமே போகாமல் இருந்திருந்தாலோ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? நான் முயற்சி பண்ணி உங்ககிட்ட பேசுறதுனால தான் என் தொழில் என்னால் பண்ண முடியுது. இல்லைன்னா நான் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தாலோ சும்மா உட்காந்தா இது வந்து நான் வந்து இது உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஸோ உங்கள் வீட்டில் கொண்டு போய் சேர்க்கிறேன்னா அதுக்கு என்னுடைய முயற்சி தான். அதே மாதிரி நீங்களும் வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணணும், ஒரு நாலு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்களும் வந்து ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகே நான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். இது உதவின்னு சொல்ல முடியாது, நீங்கள் உதவின்னு எடுத்துக்காதீங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் ஒன்று தான், ஹெல்ப் உதவி எல்லாம் ஒன்று தான். என்னால் சக்திக்கு முடிஞ்சதை நான் பண்ணுறேன் நான். சரிங்களா? இல்லை எனக்கு ஒன்றுமே இல்லை, அதுக்கோசரம் நீங்கள் எல்லோரும் வந்து காசு இருக்கிறவங்களும் நான் பண்ண முடியாது. என்னால் எதுவுமே இல்லை சார், நான் இதுதான் இருக்குது அப்படின்னு பண்ணுறவங்களுக்கு என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன் நான். சரிங்களா? அவ்வளோதான். அப்புறம் மிஷின் வந்து நீங்கள் உடனே கொடுப்பீங்களா? நீங்கள் வந்து எத்தனை நாளாக நீங்கள் மிஷின் கொடுப்பீங்க? மெட்டீரியல் நீங்கள் எத்தனை நாளில் கொடுப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சார் நான் வந்து எப்போவுமே சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நான் அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பேச்சு தான். மிஷின் இருந்தால் தான் நான் பேமெண்ட்டே வாங்குவேன். இல்லை எனக்கு மிஷின் வருதுன்னு தெரிஞ்சால் தான் நான் பேமெண்ட் வாங்குவேன். அப்படி மிஷின் வருதுன்னு தெரிஞ்சு நான் பேமெண்ட் வாங்கினா இருந்து புக் பண்ணதுக்கப்புறம் தான் நான் அவங்கள அனுப்பிச்சுடுவேன். எனக்கு வந்து பேமெண்ட் நான் வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு நான் உங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் கழித்து தர்றேன், நாளைக்கு மிஷின் தர்றேன், ரெண்டு நாள் கழித்து தரேன்னா நான் சொல்ல மாட்டேன். எனக்கு ரெண்டு நாள் கழித்து நான் எனக்கு மிஷின் வருதுன்னா நீங்கள் போயிட்டு ரெண்டு நாள் கழித்து வாங்க, நான் அந்த மிஷின் வந்து நான் அப்போ உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஒளிஞ்சோ சரிங்களா, நான் வந்து பணத்தை வாங்கிட்டோ அப்புறமா தர்றேன் இப்போ தரேன் நான் சொல்ல மாட்டேன். அது என் சரித்திரத்திலேயே கிடையாது. எப்போவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஆகுன்னு ஆகு, ஆகாதுன்னு ஆகாது. வேலை முடிஞ்சு. ஏன்னா நானும் எனக்கு குடும்பம் குழந்தை குட்டி இருக்குது, நானும் போய் வீட்டில் போய் நிம்மதியாக தூங்கணும். சரி என்ன சார் ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா மிஷின் வந்துருமா, இல்லை பணம் கொடுங்க, அந்த பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து என்கிட்ட வந்தீங்கன்னா மிஷினை வாங்குறீங்களா, உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கணும், என் வேலையை நான் பார்க்கணும். நீங்களும் குறு குறுக்குன்னு பயந்துட்டே இருக்க முடியாது. நானும் குறு குறுக்குன்னு வேறடா பணம் வாங்கிட்டுமே மிஷின் கொடுக்கணுமே அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. மிஷின் இருக்குது, மிஷின் இருந்தால் பணம் கொடுங்க, இல்லையா மிஷின் வரும்போது உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கட்டி மிஷின் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மிஷினும் துணியும் நாங்கள் உடனடியாக நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம். சரிங்களா? இனி இந்த வரும் இந்த புதுசாக பிறக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து நம்ம கம்பெனியை இன்னும் மென்மேல வளர கொண்டு போயிட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியாதவங்களுக்கும் நம்ம அறுபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம மிஷின் கொடுத்துட்ருக்குறோம். அந்த சின்ன மிஷின் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதுவும் கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து புக்கிங் தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி நம்ம வாங்கிட்டு இது வந்து நாங்கள் அவங்களுக்கு நாங்கள் வந்து மிஷின் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். சார் இதுக்கு மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் வாங்கி நீங்கள் கேட்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரேர், நம்ம வந்து இது அதிகமாக நமக்கு போகிறதில்ல. ஏதோ வாரம் வந்து மூணு மிஷின் நாலு மிஷின் தான் போகுது. ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சா இது அந்தளவுக்கு போகிறது இல்லாதனால அட்வான்ஸ் வாங்குறவங்களை மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த மிஷினை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மாடல், அந்த மாடல் வந்து எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அது மூவ் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் மாடல் அந்த மிஷின். ஸோ அந்த மிஷின் பற்றி நம்ம ப்ராப்ளமே இல்லை. வாரம் வந்து இருபது மிஷின் நம்ம தயார் பண்ணாலும் அந்த இருபது மிஷின் நம்ம வந்து சேல்ஸ் ஆகிரும். ஸோ அது ஒரு பெரிய வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அந்த மிஷின் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இந்த மிஷின் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு எல்லாரும் என்ன கேட்குறாங்க, இதை விட ஒரு பத்தாயிரம் ரூபா தான் எச்சு, நம்ம அந்த மிஷினே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துடுறதுனால நமக்கு இந்த மிஷின் அதிகமாக ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணுறதில்ல. யாரும் வேணும் அப்படின்னு கேட்டால் மட்டுமே தான் நம்ம வந்து இந்த மிஷின் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான் அட்வான்ஸ் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் அது அட்வான்ஸும் வாங்குறது இல்லை. நம்பிக்கையின் பேரில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்களோட பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி வச்சுட்டு மிஷின் வந்து நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
இன்றைக்கி ரெண்டு மிஷின் ப்ரொடக்ஷன் இன்றைக்கி ரெண்டு பேர் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர்த்துக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு நிமிஷம் பாருங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்த மாதிரி தான் கரெக்டாக வந்துருச்சு. வாங்க பார்த்துடலாம். நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், கரெக்டாக நமக்கு துணி வந்துருச்சு. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா துணி இது வரைக்கும் அடுக்கியிருந்தோம், துணி வந்து இறங்கிட்டு இருக்கு. இனி வந்து துணி வரும்போது மிஷின் அந்த ஆட்டோவில் நிற்கிது, அதை காமிச்சிருங்க. அந்த ஆட்டோவில் நிற்கிது மிஷினு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை மிஷினு, ஒன்றும் இல்லை துணி, மெட்டீரியல், ரா மெட்டீரியல். நம்ம வந்து நான் இப்பவும் உங்கள்கிட்ட சொல்கிறது தான், நம்ம இருக்கிறத தான் சொல்லுவோம், நம்ம இல்லாத சொல்ல மாட்டோம். போன டைம் அதே மாதிரி தான் நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போடும்போதும் மிஷின் வந்து வந்துட்டு இருக்குன்னு சொன்னோம். இன்றைக்கி ஒரே டைமில் வந்து நான் துணி வந்திருக்கு மிஷின் வருதுன்னு சொன்னேன். இல்லை ஒரே டைமில் இன்றைக்கி எல்லாமே வந்துருச்சு, வந்து இறங்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து எங்களுடைய நேச்சுரல், சரிங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் பணம் கொண்டு வந்தால் நீங்கள் உடனே மிஷின் எடுத்துக்கலாம். நாங்கள் அட்வான்ஸ் வாங்குறது இல்லை, நாங்கள் லேட் பண்ணுறதும் இல்லை. இது எங்களுடைய நேச்சுரல், சரிங்களா? மிஷினோட விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. மெட்டீரியல் வந்து நாளைக்கு எடுக்கிறவங்களுக்கு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம், நாளைக்கு ஆஃபர், சரிங்களா? எடுக்கிறது எண்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம ஆக்சஸில் நடந்துருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? சரி, இப்போ வந்து நூல் கேட்குறாங்கல்ல, நாளைக்கு நியூ இயர் அன்னைக்கு ஒரு சிறப்பான எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுப்போம், எல்லாத்துக்கும் நம்ம எல்லாமே கொடுப்போம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி கொடுக்குறோம், அந்த நூலை எப்படி வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவெல்லாம் நம்ம நாளைக்கு போடலான்ட்டு இருக்கிறேன். ஸோ நாளைக்கு மறக்காமல் எதிர்பார்த்து காத்துருங்க. நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே உங்களுக்கு வீடியோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு பல மெ மெட்டீரியல் வந்திருக்கு, வெயிட் போடணும். அவங்க வெயிட் போட்டு தான் கொண்டு வந்திருப்பாங்க. இருந்து நம்ம கூட இருந்து என்ன மாதிரி துணி வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு, நல்லா இருக்கா இல்லையா நம்ம எல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஏதாவது டவுட்டாக இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.